பெண்களுக்கு திராவிட அரசு பாதுகாப்பு கொடுக்கப்படவே இல்லை. பால் குடிக்கிற பிள்ளையில இருந்துங்க பழுத்த மூதாட்டி வரைக்கும் தைரியமா பகல்ல கூட நடமாடவும் முடியல, வீட்டுக்குள்ள கதவை பூட்டிக்கிட்டு இருக்க முடியல. பாட்டி காதுல ஒரு கடுக்கன் போட்டு இருந்துச்சுன்னா அதை வந்து அத்துட்டு போனா அதோட வத்துட்டு போற மாட்டேங்கிறான். அந்த அம்மாவையும் சிதைச்சு சின்ன பின்னமாக்கிட்டு போறான். 7 வயசு பிள்ளைன்னு பார்க்க மாட்டேங்கிறான், 5 வயசு பிள்ளைன்னு பார்க்க மாட்டேங்கிறான். இதுக்கெல்லாம் மொத்த காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அரசு ஏற்படுத்தி நடத்துறாங்களே ஒரு மதுக்கடை, அதனால தாங்க இவ்வளவு நடக்குது. மதுபான கடை அங்கனக்குள்ள கோவையில நடந்த நிகழ்ச்சியில அருகில் இருந்த மதுபான கடையில அந்த குற்றவாளியோட புடிவட்ட குற்றவாளி என்ன வாக்குமூலம் கொடுத்திருக்கான், நாங்க தொடர்ச்சியா இந்த மதுபான கடைக்கு வருவோம், இவர்கள் அடிக்கடி இங்கு வருவதை நாங்கள் நோட்டம் விட்டுத்தான் நாங்க இந்த செயலை அரங்கேற்றணும்னு தைரியமா வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. அப்ப அந்த மதுபான கடையினால என்ன ஏற்படுதுன்னு தெரியும். அந்த மதுபான கடையும் அரசு அனுமதியற்ற மதுபான கடை. இதை நடத்துறதுக்கு இந்த அரசு நடத்துதுன்னு சொல்றதுக்கு இந்த அரசுக்கு கேவலமா இல்ல? இதுல அவரை நான் நம்பர் 1 முதல்வர்னு சொல்லிக்கிறாரு, தமிழகத்தோட அப்பான்னு சொல்லிக்கிறாரு. அந்த பெண்ணை பெத்தவங்களோட வயிறு பத்தி எரியுதுங்க.